Praise the Lord. Hallelujah. உங்களை யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். இந்த காலை வேளையில் உங்களை மீண்டும் ஆசீர்வாத மன்னா என்ற தேவனுடைய வார்த்தை மூலமாய் சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் இனி வரும் நாட்களிலே இன்று முதல் செய்யப்போகிற காரியங்களை நீங்கள் ஆச்சரியமாய் ஆசீர்வாதமாய் பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். கர்த்தர் உங்களுக்கு சொன்னதை நிச்சயம் நிறைவேற்றுவார். அல்லேலூயா. நேற்று வரைக்கும் இருந்த சூழ்நிலைகளை, போராட்டங்களை, பிரச்சனைகளை, இழப்புகளை குறித்து கலங்காதிருங்கள். கர்த்தருடைய வார்த்தையின் மேல் நம்பிக்கையாயிருங்கள், நிச்சயம் நிறைவேற்றுவார். ஹல்லேலூயா. இன்றைக்கும் உங்களோடு கூட கர்த்தர் பேசுகிற தீர்க்கமான வார்த்தையை பாருங்கள். 1 சாமுவேலின் புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். தாவீது கர்த்தரை நோக்கி, நான் அந்த தண்டை பின்தொடர வேண்டுமா, அதை பிடிப்பேனா என்று கேட்டான். அதற்கு அவர், அதை பின்தொடர், அதை நீ பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய் என்றார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தை தாவீதுக்கு ஜெயமாய் கடந்து வருகிறது. சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுகிற ஒரு வழியை காண்பிக்கிறார். சிக்லாக் என்ற ஊரிலே தாவீதின் குடும்பம், அவனோடு இருந்த 600 பேருடைய குடும்பத்துக்கு நடுவிலே அமலேக்கியர் என்ற விரோதிகள் தாவீது இல்லாத நேரத்திலே நுழைந்து தாவீதின் குடும்பத்தை, அந்த ஜனங்களுடைய குடும்பத்தை, பொருட்களை எல்லாம் கொள்ளையடித்து கொண்டு போய் விடுகிறார்கள். தாவீது மிகவும் நெருக்கப்படுகிற நிலைமையிலே காணப்படுகிறார். அவனோடு இருந்த ஜனங்கள் எல்லாம் தாவீதை புரிந்து கொள்ளாமல் கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்று சொல்லி முடிவெடுத்து கல் எறிக ஆரம்பிக்கிறார்கள். அவனோ தேவனுக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டு கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிறான். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். உங்கள் சூழ்நிலையிலே அமலேக்கியர் என்ற போராட்டங்கள் சொந்த குடும்பத்திலே, கணவன் மனைவிக்குள்ள, பிள்ளைகளுக்குள், சம்பாத்தியத்துக்குள், ஆவிக்குரிய வாழ்க்கைக்குள் ஒரு தடையாக, இழப்பா, ஏதோ ஒன்றை இழந்த நிலைமையில நீங்கள் இருக்கலாம். சமாதானத்தை இழந்திருக்கலாம், அன்பை இழந்திருக்கலாம், குடும்ப உறவை, ஒருமனதை, ஐக்கியத்தை, தேவ பலத்தை இழந்திருக்கலாம், சத்துரு கொள்ளையாடி கொண்டு போயிருக்கலாம். நீங்கள் ஒருவேளை ஆண்டவருடைய சித்தத்துக்கு விட்டு கொடுக்காமல் இருந்தால் இப்பொழுது விட்டு கொடுங்கள். உங்கள் சூழ்நிலைகளில் தேவன் கிரியை செய்யும்படி ஒப்பு கொடுங்கள். தாவீது தேவனை நோக்கி ஜெபிக்கிற ஒரு நேரம் கடைசியாக முடிவை கர்த்தர் மாற்றினார். ஹல்லேலூயா. ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் முடிவை மாற்றுவார். எவ்வளவு சத்துருக்கள் நமக்கு சுற்றி நம்மை எதிர்த்து நின்றாலும் நாம் கர்த்தரை நோக்கி ஜெபிக்க ஆரம்பிக்கும் பொழுது, அர்ப்பணிக்கும் பொழுது கர்த்தர் நிலைமை மாற்றுவார். பாருங்கள், தாவீது சகலத்தையும் திருப்பிக் கொள்ளும்படி கர்த்தர் கிருபை செய்தார். உங்களுக்கும் சமாதானம் திரும்பி வரும், சந்தோஷம் திரும்பி வரும், விடுதலை திரும்பி வரும், பலன், சுகம், ஆரோக்கியம் திரும்பி வரும். எந்த விதத்திலே உங்கள் சம்பாத்தியத்தை, உங்கள் ஆசீர்வாதத்தை, வேலையை சத்துரு இழந்து போக பண்ணானோ அதை கர்த்தர் திரும்ப கொடுக்க வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஆண்டவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், வழி காட்டுவார், ஆலோசனை கொடுப்பார். அது மாத்திரம் உங்கள் குடும்பத்திலே நன்மையானதை கொடுத்து சத்துருக்களை வெட்கப்படுத்துவார். நீங்கள் நெருக்கப்படும் பொழுது, நீங்கள் மனக்கிலேசம் அடையும் பொழுது, ஜனங்கள் உங்களை புரிந்து கொள்ளாத நிலைமையில நீங்கள் கடந்து போகும் பொழுது, உங்களை எல்லாரும் காயப்படுத்தும் பொழுது, உங்களை வேதனைப்படுத்தும் பொழுது, உங்களை துக்கப்படுத்தும் பொழுது, கண்ணீர் வடிக்க வைக்கும் போது கலங்காதிருங்கள். தேவ சமூகம் ஒன்று உங்களுக்கு உண்டு. தேவனுடைய சமூகம் திறந்திருக்கிறது. தேவ சமூகத்தில் நீங்கள் போங்கள், அவர் சமூகத்தில் அமருங்கள், அவருடைய வேதத்தை எடுத்து வாசிக்க ஆரம்பிங்கள். கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். கர்த்தர் உங்களோடு பேசுவார். கர்த்தர் உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பார். செய்ய வேண்டியதை நீங்கள் செய்யும்படி வழி திறப்பார், வழி காட்டுவார். மற்ற ஜனங்களை குறித்து கவலைப்படாதிருங்கள். யாரும் உங்களை புரிந்து கொள்ளாமல் இருந்தாலும், யாரும் உங்களோடு இல்லாவிட்டாலும் தெய்வம் இயேசு உங்களோடு இருக்கிறார். ஹல்லேலூயா. இப்பொழுது ஜெபிக்கலாமா? நீங்கள் சகலத்தையும் திருப்பிக் கொள்வீர்கள் என்ற விசுவாசத்தோடு ஜெபியுங்கள். பரலோக பிதாவே, இந்த நாளிலே கர்த்தர் எங்களோடு பேசியிருக்கிற வார்த்தைக்காய் நன்றி. சகலத்தையும் திருப்பிக் கொள்ள செய்கிற கர்த்தர், வேலை சூழ்நிலை, குடும்ப சூழ்நிலை, ஆண்டவரே ஆவிக்குரிய சூழ்நிலை, ஊழிய பாதைகள் எல்லாவற்றுக்கும் நடுவிலே இவர்களை ஆண்டவரே நீர் ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறேனப்பா. இப்பொழுது ஜெபிக்கிற அத்தனை குடும்பத்திலும் ஏதோ ஒன்றை இழந்திருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கை சந்திப்பீராக. நல்ல சுகத்தை, பலத்தை, சந்தோஷத்தை, மகிழ்ச்சியை இழந்திருக்கிற, சமாதானத்தை இழந்திருக்கிற, வேலை இழந்திருக்கிற, வியாபாரத்தை இழந்திருக்கிற, ஆசீர்வாதங்களை இழந்திருக்கிற, குடும்ப வாழ்க்கையை, குடும்ப உறவுகளை இழந்திருக்கிற யாரா இருந்தாலும் இப்பொழுது சந்திப்பீராக. கடந்து போனதை பற்றி கலங்காதபடிக்கு கர்த்தர் சமூகத்தில் வந்து அமர்ந்து ஜெபித்து ஆலோசனை கேட்டு கர்த்தர் பிசாசு கொள்ளையடித்து கொண்டு போன அத்தனை நன்மைகளை, ஆசீர்வாதங்களை இன்று முதல் திருப்பிக் கொள்ள உதவி செய்கிறீர். உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் வேலை ஸ்தலத்தில் யுத்தம் பண்ணுவீராக. குடும்பங்களிலே நீர் உம்முடைய பிள்ளைகளுக்காக யுத்தம் பண்ணுவீராக. சத்துருக்களுக்கு எதிராக நீர் யுத்தம் பண்ணுவீராக. நாங்கள் ஜெயமெடுக்கிற வல்லமை இறங்குவதாக. நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும், வழி நடத்தி ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இந்த நிமிஷத்தில் ஒரு வல்லமை ஒவ்வொருவருக்குள்ளும் பாய்வதாக. எல்லா சுக பலன் ஆரோக்கியம் திரும்ப வரட்டும், பெற்றுக்கொள்ளட்டும். ஆசீர்வதியும். உம்முடைய கல்வாரி சிலுவையின் வல்லமை ஒவ்வொருவருக்கும் வெளிப்படுவதாக இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. ஆண்டவர் உங்களுக்கு இன்று முதல் இழந்ததை சகலத்தையும் திருப்பிக் கொள்ளச் செய்வார். கர்த்தரையே நம்பியிருப்போம். ஆமென்.